ஹாய், எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோம் அப்படின்னா, டீக்கு சூப்பரான மசாலா சுண்டல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். மசாலா சுண்டல் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இது வந்து ஒரு ஆறு மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு நாலு மணி நேரம் கூட ஊற வச்சு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நாலு மணி நேரம் குறைஞ்சபட்சனாச்சும் ஊறி இருக்கணும். சுண்டல் வந்து அதை நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துட்டு தண்ணி மிதக்கிற அளவுக்கு மட்டும், சுண்டல் வந்து மிதக்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சமையல் எண்ணெய், கடல் எண்ணெய் நான் வந்து சேர்த்துருக்கேன். தேவையான அளவு சுண்டலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து விசில் வந்து போட்டாச்சு. அஞ்சு விசில் வந்து அடங்குறதுக்குள்ளே வந்துட்டு இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு வரமிளகாய், நாலு பல் பூண்டு இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறோம். இப்போ வந்து சுண்டல் அஞ்சு விசில் வந்து சூப்பராக வந்து வெந்துருச்சு. இப்போ இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குன்னு. இப்போ அதை இதை வந்து ஃபில்டர் பண்ணி தண்ணி வடிகட்டிட்டு இப்போ எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு வடை சட்டி வச்சுட்டு மூணு ஸ்பூன் கல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் தான் ஃபஸ்ட்டு சேர்த்தேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் பத்தலை, நான் அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் சேர்த்தேன். மூணு ஸ்பூன் மொத்தமாக கல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, ரெண்டு பச்சை மிளகாய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் ஒன்று வந்து கட் பண்ணிவிட்டு நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்க போகிறோம். அப்புறம் அரைச்சி வச்ச பூண்டு, சீரகம், வரமிளகாய் அதை வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். இதோட இப்போ பூண்டு, சீரகம், வரமிளகாய் சேர்த்தது சூப்பராக வாசனையாக இருக்கும். பூண்டோட நெடி போகிற அளவுக்கு மட்டும் நல்லா வறுத்துட்டு இப்போ வந்து வடிகட்டி வச்சுருக்க சுண்டலை வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ சேர்த்த வெங்காயம், மசாலா எல்லாம் வந்து சுண்டலோட நல்லா ஒட்டுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ சூப்பராக வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்த மசாலாலாம் வந்துட்டு சுண்டலோட நல்லா கலந்துட்டு இப்போ சுண்டலும் நல்லா சூடாயிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை வந்துட்டு ஒரு கைப்பிடி வந்துட்டு க குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். டீயோடு வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். பாய்.